போயிட்டு வா, வச்சிரு.
இப்போ பச்சை பட்டாணி வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த பச்சை பட்டாணி வந்து கால் கிலோ பதினஞ்சு ரூபான்னாங்க. கால் கிலோ பதினஞ்சு ரூபான்னாங்க. அந்த பாக்கெட் பட்டாணி எவ்வளோன்னு கேட்டேன். அந்த பாக்கெட் பட்டாணியும் பதினஞ்சு ரூபா அப்படின்னாங்க. ஒரு பாக்கெட் அஞ்சு ரூபான்னு நான் மூணு பாக்கெட் கேட்டிருந்தேன். சரி, எனக்கு இந்த பட்டாணி எனக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, அதனால் நான் இதை வாங்கிட்டு வந்திருக்கேன். வீட்டில் பாப்பா வந்து பச்சை பட்டாணி தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. உருளைக்கிழங்குல பச்சை பட்டாணி போட்டு பண்ணால் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் பச்சை பட்டாணி வாங்கிட்டு வந்து செஞ்சிட்ருக்கேன். பருப்பும் உருளைக்கிழங்கும் நான் வேக வச்சுட்டேன். கீரை வந்து அரைக்கீரை வாங்கிட்டு வந்தேன். இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக வந்துருந்துச்சு. அரைக்கீரை வந்து ஒரு கட்டு பதினஞ்சு ரூபான்னாங்க. சிறுகீரை ஒரு கட்டு இருபத்தஞ்சி ரூபான்னாங்க. எனக்கு அரைக்கீரைனா எனக்கு ரொம்ப பிடிக்கும், அது எனக்கு ரொம்ப இஷ்டம். சிறுகீரையும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் சிறுகீரை வந்து நம்ம பருப்பு போட்டு கடையணும். அரைக்கீரைனா புளி போட்டு கடைஞ்சால் போதும், நல்லாயிருக்கும். எல்லா கீரையிலையுமே வந்து சத்து இருக்குது, எந்த கீரையிலுமே சத்து இல்லை அப்படின்னு இல்லை. ஸோ இப்போ எங்கள் மாமியார் அதை உருவிட்டுருக்குறாங்க, கீரை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க. இப்போ இந்த இது வந்து இது இந்த மாதிரி நம்ம பட்டாணி வாங்கினோன்னா இதில் வந்து ஆர்டிஃபிஷியலாக, அதான் அந்த உரு அந்த கலரிஷ் கலர் போடுறாங்கள்ல, அந்த கலர்லாம் இருக்காது. இயற்கையாக நம்மளுக்கு கிடைக்கிற இந்த மாதிரி பட்டாணி வந்து is better than the packet. பாக்கெட்டில் இருக்கிறத விட இது பெட்டர், நம்மளுக்கு நல்ல ஆரோக்கியம் கொடுக்கும். என்ன ஒன்று, அது ரெடிமேடாக விற்கிறாங்க. இது நம்ம வாங்கிட்டு வந்து உரித்து அதை போட்டு கழுவி நம்ம அடுத்து செய்யணும். இது எனக்கு வந்து எப்போவுமே கிடைக்குமான்றது கொஞ்சம் சந்தேகம்தான். இந்த பட்டாணி வந்து பொங்கல் சீசனில் தான் வருது, எல்லா டைம்லேயும் வருதான்றது தெரியல. இது எலசாக இருக்குது, அதனால் நான் இந்த தோல் வந்து நார் மாதிரி இருக்குது, அதனால் அதை நான் எடுத்துடுறேன். நம்ம ஏற்கனவே தோரம் பருப்பை நல்லா கழுவியாச்சு. அதே மாதிரி அரிசி நல்லா கழுவி தான் வேக வச்சுருக்கேன். கேஸ் அடுப்பு மேடை எல்லாமே தோ தொடச்சி நல்லா கழுவியாச்சு. அடுத்து நம்ம தக்காளி வெங்காயம் அலச போகிறோம், புளியை அலச போகிறோம், இந்த பட்டாணியை அலச போகிறோம், அவ்வளோதான். ஃபஸ்ட்டு இந்த கழுவுறதுக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நல்லா கழுவிட்டோன்னா சமையல் உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக வரும். பெரிய நம்பிக்கையாக இருக்கும், பரவாயில்ல நம்ம நீட்டாக இருக்க ஹெல்த்தியான ஒரு சமையலை கொடுக்குறோம் அப்படின்னு.
டைம் எடுத்து ஒரு மூணு மணி நேரம் ஆனால் கூட பரவாயில்ல, சமைச்சு வச்சிட்டோன்னா உண்மையிலே அது ஒரு சாம்பார் வச்சிட்டோன்னா காலையில் டிஃபனுக்கு, மதியானம் சாப்பாட்டுக்கு இருந்துச்சுன்னா நைட்டு கொஞ்சம் டிஃபனுக்கு வச்சுட்டு பத்தலைன்னா துவையல் ஏதாவது கொஞ்சம் அரைச்சிக்கலாம். ஒரு வேளை ஒரு த்ரீ மூணு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணி அதை சமையலை ஒழுங்காக முடிச்சிட்டோன்னா நம்மளுக்கு அந்த டேயில் வந்து மற்ற வேலைங்கள்லாம் கொஞ்சம் சீக்கிரமாக ஆகிடும். ஏன்னா இப்போ நம்ம வேலை செஞ்சுட்டே இருக்கோம், பசிக்குது, சாப்பிட்டுட்டு நம்ம அடுத்த வேலை செய்யலாம் இல்லையா? சாப்பாடு தான் ஃபஸ்ட்டு முதல்ல ப்ரையாரிட்டி, அதுக்கு தான். ஏன்னா நம்ம நிறையா வேலை பண்ணுறதுனால எந்த நேரம் பசிக்குதுன்னே நம்மளுக்கு தெரியாது. எனக்கு வந்து நான் டைமுக்கு சாப்பிட மாட்டேன், எனக்கு எப்போ பசிக்குதோ அப்போ வந்து சாப்பிட்ருவேன். சில சமயம் பசி எடுக்கலைன்னா ரெண்டு வேளை கூட சாப்பிட்ருக்கேன். பசிச்சதுன்னா நாலு வேளை அஞ்சு வேளை கூட சாப்பிட்ருவேன். நம்ம செய்கிற வேலை பொறுத்து தான் அந்த பசி கூட. நேரத்துக்கு நம்மளால் சாப்பிட முடியாது. பார்க்க எவ்வளோ இருந்தால் நிறையா இருந்த மாதிரி இருக்குது. இது உரிச்சோன்னா அது கொஞ்சம் தான் இருக்கும். வெந்துச்சுன்னா இன்னும் ஷ்ரிங்க் ஆகிடும், அப்படியே சுருங்கிட்ட மாதிரி ஆகிடும். இதெல்லாம் முன்னாடியே வாங்கிட்டு வந்து வச்சு நீங்கள் ரெடி பண்ணி சமைச்சு பாருங்கள், உண்மையிலே ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு திருப்தியாக இருக்கும். காலைல ஒரு சமையல், ஒரு குழம்பு, ஒரு பொரியல், சாப்பாடு ரெடி பண்ணிட்டோன்னா நம்ம வீட்டில் இருக்கிறதுக்கு வேலை செஞ்சுட்டே இருந்தோம்னா பசி எடுக்கும், கண்டிப்பாக எடுக்கும். அழகாக வந்து போட்டு சாப்பிட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் வேலை நிறையவே செய்யலாம். சாப்பாடு ஆரோக்கியமாக சாப்பிட்டா நம்மளால் நிறைய வேலை செய்ய முடியும், அதுக்கு தான் சொல்கிறேன். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம உரித்து வச்சது, இது எல்லாமே தோல். இந்த தோலெல்லாம் நம்ம காய்கறி செடியில் தோட்டத்தில் போட்டுடலாம். இதை நம்ம கழுவிடலாம். நான் மூணு தண்ணி பிடிச்சி வச்சுக்கிறேன். முதல் தண்ணி இதில் தான் ஃபஸ்ட் டைம் அலச போகிறேன். இந்த தண்ணியெல்லாம் அப்படியே வச்சிடுங்க, ஏன்னா இது செடியில் நம்ம எதுலையாவது ஊற்றிடலாம்.
இது நல்லா க்ளீனாக இருக்குது. ஏன்னா இது அவரை அந்த தோல்லேருந்து தானே எடுத்திருக்கோம், அதனால் அது நல்லா க்ளீனாக இருக்குது. இதே மாதிரி முதல் டைம் அலசிட்டேன், இது ரெண்டாவது டைமு, இது வந்து மூணாவது டைம். நல்லா அலசி எடுத்து வச்சு ஒரு மூணு பாத்திரத்தை தண்ணி பிடிச்சி வச்சுட்டிங்கன்னா அலசி அதை எடுத்து வச்சுட்டு நம்ம சமைக்கிறதுக்கு டைரெக்டாக போயிடலாம். திருப்பி நம்ம தண்ணியில் கை வைக்கணுன்ற அவசியம் இல்லை. அவ்வளோதான். சின்ன சின்ன இதுவாக இருக்குது அந்த பட்டாணி, சின்ன சின்ன விதைலாம் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்குது. அவ்வளோதான். நான் இதை வந்து முதல் டைம் அலசின தண்ணியிலேயே இந்த அவரைக்காய் தோலெல்லாம் எடுத்து போட்டு நான் தோட்டத்தில் போட்டுற போகிறேன். இது வந்து செடிக்கு நல்ல உரமாக இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும், அலசி எடுத்துக்கலாம். இதை நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். தள்ளி வா. இது வந்து காய்கறி முதல்ல அலசின தண்ணியிலே இந்த தோலெல்லாம் எடுத்து போட்டுட்டேன். பட்டாணியோட தோல் செடியில் ஊற்ற போகிறேன். இது வந்து மூணாவது டைம் அலசினது, இது ரெண்டாவது டைம் அலசினது. நல்லா எவ்வளோ பளிச்சுன்னு இருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இதை கொண்டு போய் நம்ம செடியில் விட்டுடலாம். இங்கே ஏற்கனவே பாருங்கள், இந்த பொடலங்காய் பொடலங்காய் காய்ச்சிருக்கு. அதே மாதிரி பூவெல்லாம் நிறைய விட்டுருக்கு. ஸோ இதை நம்ம காய்கறி அலசின தண்ணியை செடியில், இது ஒரு மண் தக்காளி செடி, இது இந்த செடியில் நான் விட்டுடுறேன். அவ்வளோதான்.